நான் பிழை, நீ மழலை, எனக்குள்ளே இருந்தால் அது தவறே இல்லை. நீலை நான் பருவமழை, சிறு சிறு துளியாய் விழும் தருணம் இல்லை.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் உடையாமல் மசாலா உதிராமல் ஒரு சூப்பரான மீன் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, யோஜித்தோட முதல் நாள் ஸ்கூல் ரொட்டீன் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் காட்ட போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யோஜித்துக்கு வந்து ஸ்கூல் வந்து ஜூன் பதினெட்டாம் தேதி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த வருஷம் அவன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறான். எந்த ப்ரீ ப்ரிப்ரேஷனும் பண்ணலை. யூனிஃபார்ம் கூட போட்டு விட வேண்டாம், கலரில் அனுப்புனா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்கூலில் சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப பரபரப்பாக இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக தான் கிளப்புனேன். மொதல் நாளே ரொம்ப அவசரப்பட வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பொறுமையாக கிளப்பி விட்டுட்டு இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி முன்னாடி நாளே பார்த்திங்கன்னா மாவெல்லாம் ஆட்டி வச்சுருந்தேன். இந்த குழம்பு தான் வைக்கணும் அப்படிங்கிறதையும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். மொதல் நாள் நைட்டே பார்த்திங்கன்னா கிச்சனில் நல்லா க்ளீனாக வச்சுட்டு தான் படுத்தேன். ஏன்னா நம்ம லேட்டாக எழுந்திரிச்சா கூட கிச்சன் க்ளீனாக இருந்தால் வந்து கடகடன்னு கொஞ்சம் ரிலீஃபாக வேலை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி ஃபஸ்ட்டு அரிசியை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சமையலுக்கு தேவையான காய்கறியெல்லாம் கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி என்ன வைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதம், சாம்பார், முட்டைகோஸ் பொரியல், கோவக்காய் வறுவல் இதுதான் பண்ண போகிறேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா சட்னியும் இட்லியும் தாங்க செய்ய போகிறேன். சாம்பார் இருக்கிறதுனால அதையும் சேர்த்து வச்சு சாப்பிட்டுக்குவான். ஒரு பக்கம் அரிசியை ஊற வச்சுட்டு கடகடன்னு சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காய்கறி எதுவுமே வாங்கலை, எல்லாமே இருந்ததை வச்சு தான் அன்றைக்கி சமைச்சு எடுத்துடலாம், அதுக்கப்புறம் அன்றைக்கி ஈவினிங் சந்தையில் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு இருந்த எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் வச்சுட்டேன். யோஜித் வந்து கரெக்டாக ரெண்டு மாதம் ஆச்சு ஸ்கூலுக்கு போய். மொதல் நாள் போகும்போது போக மாட்டேன் அழுதுட்டுருப்பானோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் அவன் வந்து முன்னாடி நாள் நைட்டே கேட்டுட்டான், அம்மா நாளைக்கு ஸ்கூலுக்கு போய் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. கேட்குறதுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வந்து ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹாஸ்டல் போகும்போதெல்லாம் அழுதுகிட்டே தான் போவேன். முன்னாடி நாளே ஹாஸ்டலுக்கு போயிடுவோம். மொதல் நாள் ஸ்கூல் வந்து ஹாஸ்டல்லேருந்து தான் போவோம். எனக்கு அப்படியே பழகிருச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வருஷம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வீட்டிலேருந்து போகிறது அவ்வளோவா விரும்ப மாட்டோம். ஹாஸ்டல் லைஃபே ரொம்ப பிடிச்சி போன மாதிரி தான் இருந்துச்சு.
பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு எல்லாமே செஞ்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவனை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ அவன் அவனே சொல்ல ஆரம்பிச்சிட்டான், அம்மா நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டேன், நானே வந்து ரெடி ஆகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவனை குளிச்சாட்டி விட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் அவனவே மாற்ற வச்சுக்கிட்டேன். டிஃபன் பாக்ஸ் லஞ்ச் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தான் டிமார்ட்டில் வாங்கியிருந்தோம். பார்க்குறக்கு உண்மையிலே நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு தான் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. புது டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு போடுறதுக்கும் ஸ்நாக்ஸ் வைக்கிறதுக்கும் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. ஸ்கூலுக்கு போகும்போதே பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரி ஆன உடனே பலூன்லாம் கையில் கொடுத்துட்டாங்க. ஜாலியாக தான் போனான். எனக்குமே பெருசாக எந்த பதட்டமும் இல்லை. எல்கேஜி யூகேஜி போகும்போதெல்லாம் நான் ரொம்ப வந்து வருத்தப்பட்டேன், ஐயோ எப்படி போய் ஸ்கூலில் உட்கார போகிறானோ அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ எல்லாம் வந்து ரொம்ப பழகிருச்சு. ஸ்கூல்லேருந்து விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் வந்து டிஃபன் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன். டிஃபன் சாப்பிட்டு வேலையெல்லாம் காலையிலே முடிச்சுட்டேன். க்ளீன் பண்ணுறது இதெல்லாம். ட்ரெஸ் மட்டும் துவைக்கிறதுக்கு இருந்துச்சு. சரி அந்த தொ சாப்பிட்டுட்டு மிஷினில் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு மிஷினில் துணியை போட்டு விட்டுட்டேன். வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் வச்சுருக்கிறேன். துவைக்கும் போது மட்டும்தான் அதை நகர்த்தி கொண்டு போய் பாத்ரூம் கிட்ட வச்சு கனெக்ட் பண்ணிக்குவேன். ஏன்னா அங்கே சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது, குழாயுமே அங்கே தான் இருக்குது. அதனால் அங்கே நகர்த்தி வச்சுக்குவேன். அன்னைக்கு டே வந்து இப்படி தான் போச்சு. என்ன வீடு ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் ரொம்ப சேட்டை பண்ணுறானே அப்படிங்கிற மாதிரியும் இருந்துச்சு. அப்படியே அந்த டே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக குயிக்காக முடிஞ்சிருச்சுங்க. ஈவினிங் அவன் வந்து ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி டைமில் தான் வந்தான். இதுக்கப்புறம் வர்ற விலாக் வந்து இது வந்து இதுக்கு முன்னாடி எடுத்த விலாக் தான். காலையில் ஒரு ஆறரை மணி இருக்கும் சண்டே. மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உக்கடம் மீன் மார்க்கெட் போனோம். கொஞ்சம் நிறையா ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ மீன் வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உக்கடம் மீன் மார்க்கெட் தான் கண்டிப்பாக போவோம். கொஞ்சம் காலையில் ஆறு மணி ஆறரை அந்த மாதிரி டைமுக்கு போனோன்னா அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மீன் கொண்டு வந்திருப்பாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னா எனக்கு தெரியல. நான் இது வரைக்கும் வாங்கினதில் எனக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை. நான் நல்ல மீனாக பார்த்து தான் வாங்கிட்டு வருவேன். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இறாலு நண்டெல்லாம் வந்து வீட்டுக்கு பக்கம் வாங்கவே மாட்டேன். எனக்கு என்னமோ விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மீன் மார்க்கெட்டில் வாங்கும்போது கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம மீன் வாங்குறதா இருந்தால் உக்கடம் மார்க்கெட் போயிடுவேன். எங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னா பக்கத்துலேயே வாங்கிக்குவேன். இப்போ அம்மா அப்பா வந்திருக்காங்க, தம்பி தம்பி ஒய்ஃபெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நிறையா வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து உக்கடம் மீன் மார்க்கெட் தான் எங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியும். என்ட்ராகும்போதே பார்த்திங்கன்னா வெளியிலே மீன் வெட்டி வெட்டி கொடுத்துட்ருப்பாங்க. நம்ம உள்ளே வாங்கிட்டு வந்து வெளியில் கட் பண்ணி வாங்கிக்கலாம். நான் வந்து ரொம்ப பெரிய மீனாக இருந்தால் மட்டும்தான் வெளியில் வந்து கட் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா வீட்டில் நானே கொண்டு வந்து கட் பண்ணிடுவேன். முக்கியமாக இந்த ஜிலேபி மீன், கட்லா மீன்லாம் நம்மளால் கட் பண்ண முடியாது. அதனால் அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவேன். மீன் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் ரொம்ப வீடியோ எடுக்கலை. ஏன்னா நல்லா கூட்டமாக இருந்துச்சு. நான் வீடியோ எடுக்கிறதா இல்லை மீன் வாங்குறதான்னு தெரியல. அதனால் நான் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். நான் வந்து இன்றைக்கி என்னென்ன மீன் வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிலேபி கெண்டை மீனும் அப்புறம் வந்துட்டு இறாலு நண்டு மூணுமே தான் வாங்கிட்டு வந்தேன். வரும்போதே அங்கேயே எல்லாமே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். இறால் நண்டு நான் க்ளீன் பண்ணேன், மீன் அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மீனை வந்து இன்றைக்கி எப்படி சூப்பராக வறுக்கிறதுங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். அதுவும் மசாலா உதிராமல். இறாலை வந்து மறுநாள் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். நண்டு கிரேவி பண்ணி மீன் வறுவல் தான் பண்ண போகிறோம். மீன் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம மீன் வறுக்கிறதுக்கு என்னென்ன பொருள் போடணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கூட பார்த்திங்கன்னா ஒரு கொத்து புதினா, அப்படி இல்லாட்டினா கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. அது கூடவே இஞ்சி பூண்டு கொஞ்சம் ஜீரகம் நல்லா சேர்த்து மிக்சியில் அடிச்சுக்கோங்க. உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்த்து நல்லா மிக்சியில் வலு வலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை எடுத்து அரைச்சி தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள், அது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம வந்து பேஸ்ட் ஆக்கி வச்சுருக்கோம் இல்லையா, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகா, அந்த பேஸ்ட்டே இது கூட ஆட் பண்ணி நல்ல ஒரு லெமனை புழிஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பேஸ்ட்டை அப்படியே மீன் மேலே தடவிக்கோங்க. ஏன்னா நான் மீன் மேலே தடவுறது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம், அதனால் நான் வீடியோவில் ஃபுல்லாக காட்டலை. ஏன்னா நான் அவசரத்தில் தடவிட்டு இருந்தேன். ஸோ உங்கள் நல்லா தடவி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்ல மீன் ஊறினதுக்கப்புறம் எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு மீனை போட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான மீன் வறுவல் ரெடி. மீனை போட்ட உடனே திருப்பாதீங்க, சிம்மில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் திரு திருப்புங்க. மீன் உடையவே உடையாது. உங்களுக்கு வீடியோவில் முழு முடிவில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் மீன் வறுவல் எப்படி வந்திருக்குன்னு.